மகர ராசி, திருவோண நட்சத்திரம். இது சந்திரனோட நட்சத்திரம். தசா காலங்கள் 10 வருடம். முழுமையான 4 பாதங்களை கொண்டது. என்னோட கணக்குப்படி 5 வருடத்தை நான் கணக்கில் எடுத்துக்கிறேன். உங்கள் சுய ஜாதகத்தில் என்ன தசா புத்தி இருப்பு இருக்கோ அதை நீங்கள் கணக்கில் வச்சுங்க. 5 வயது வரைக்கும் திருவோண நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திர தசை நடப்பில் வந்தால் பிறகு 7 வருடங்கள் செவ்வாய் தசை. 5 + 7 12. 12 வயதுக்கு பிறகு 18 வருடங்கள் ராகு தசை. 12 + ஒரு 18 30. 30 வயசு வரைக்கும் ராகு தசை நடப்பில் வரும். ராகு தசை நடக்கக்கூடிய நபர்கள் இந்த குரு வக்ரம் அப்படிங்கிறது ராசிக்கு விரையாதிபதினு சொல்லக்கூடியவர், மூன்றாம் அதிபதினு சொல்லக்கூடியவர். இந்த 2 ஆதிபத்தியங்களுக்கும் மறைவு ஸ்தானங்களில் வக்கரமாகக்கூடிய குரு பகவான் நல்ல பலன்களை கொடுக்குமா? நல்ல பலன்களை கொடுக்கும். படிக்கக்கூடிய காலங்களில் இருக்கிறீங்க, 21 வயசுக்குள்ளே இருக்கிறீங்க அப்படின்னாக்கா படிப்பில் நல்ல ஒரு மேன்மையை பார்க்கலாம். ஏன்னா சனி பகவானும் வக்கரத்தில் இருக்குது. இப்போ ஏழரை சனி காலங்கள், ஏழரை சனி விடுதலையாகக்கூடிய காலங்கள் இந்த திருவோண நட்சத்திரக்காரர்களுக்கு. எப்படியோ இந்த ஏழரை சனியை கடந்து வந்துட்டோம், கிட்டத்தட்ட இன்னொரு 6 மாதம் இருக்குது ஏழரை சனி விடுதலை ஆகிறதுக்கு அப்படின்ட்டு ஒரு சந்தோஷத்தில் இருப்பீங்க. இப்போவே அந்த ஏழரை சனியோட விடுதலை கிடைச்சிருக்கு உங்களுக்கு. குரு பகவானும் வந்து வக்கரமாகும் போது நல்ல பலன்களை இந்த காலகட்டங்களை கொடுக்கும். இப்போவே வந்து ஒரு சில பேருக்கு வந்து ஏழரை சனி விடுதலையான மாதிரியான ஒரு ஃபீல் கிடைக்கும் இந்த திருவோண நட்சத்திரக்காரர்களுக்கு. படிப்பு ரீதியாக நல்ல ஒரு மாற்றத்தை பார்க்கலாம் 21 வயசுக்குள்ளே இருக்கக்கூடிய நபர்களுக்கு. 21 வயசுக்கு மேலே இருக்கக்கூடிய நபர்கள் இந்த ராகு தசையில் இருக்கிறீங்க அப்படின்னு வச்சிங்களேன், இந்த ராகு தசையில் வீடு கொடுத்த கிரகத்தை பொறுத்து தான் பலாபலன்கள் உங்களுக்கு மாறுபடும். உங்கள் சுய ஜாதகத்தில் தனுசு வீட்லேயோ இல்லை மீன வீட்லேயோ இந்த 2 இடங்கள்ல இருந்து தசை பண்ணிச்சுனாக்கா இந்த ராகு பகவான் இந்த காலகட்டங்கள் அப்படிங்கிறது சிறப்பான காலகட்டங்கள். வேற எங்க இருந்து தசை பண்ணாலும் உங்களுக்கு கெடுபலன்களை கொடுக்குமா அப்படின்னாக்கா நீங்க கெடுபலன்கள் பத்தி நினைக்கவே தேவையில்ல. தனுசு மீனம் தவிர வேற எங்க இருந்து ராகு பகவான் தசை நடத்தினா கூட உங்க சுய ஜாதகத்துல நீங்க கவலையப்பட தேவையில்ல, பெரிய பாதிப்புகளை கொடுக்காது. ஏழரை சனி நடந்து கொண்டிருக்கும் போது இப்ப சனி பகவான் வக்கரத்துல இருக்கிறதுனால நல்ல பலன்கள். ராஜகிரகம் சொல்லக்கூடிய சனி பகவானும் வக்ரம், குருவும் வக்ரம், நல்ல ஒரு மேன்மை இந்த காலகட்டங்களை பார்க்கலாம். தொழில் வளர்ச்சியை பார்க்கலாம். வேலை வாய்ப்பு ரீதியாக நல்ல ஒரு முன்னேற்றத்தை பார்க்கலாம். வேலையில வந்து நிறைய பிரச்சனைகளை சந்திச்சுட்டு வந்திருப்பீங்க. இப்போ ஏழரை சனியில நிம்மதி இல்லாத போக்கு, வேலை செய்யக்கூடிய இடங்களை நிறைய நெருக்கடி, பெண்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா வேலை செய்யக்கூடிய இடங்களை வேலை அழுத்தங்கள், மேலதிகாரிகளோட ப்ரெஷர் அதிகமாக இருக்கும், வேலை சார்ந்து ப்ராப்ளம், அலைச்சல்கள்லாம் இருந்தது இல்லையா, அந்த அலைச்சல்கள் இப்போ இருக்காது. மனசார்ந்த பிரச்சனைகள், மன அழுத்தங்கள் நிறைய இருந்தது இல்லையா, அதெல்லாம் இருக்காது. இப்போதைக்கு தெளிவான முடிவு எடுப்பீங்க. எந்த ஒரு விஷயத்திலும் வந்து கலக்கமில்லாத ஒரு எண்ணங்கள் இருக்கும் இந்த நேரங்களில். குடும்பம் சார்ந்து நிறைய முன்னேற்றங்களை பார்க்கலாம். பொருளாதார வளர்ச்சி இந்த காலகட்டங்களை பார்க்கலாம். புதுசாக வேலை தேடக்கூடிய நபர்களுக்கும் ஒரு நல்ல ஒரு வேலை வாய்ப்பு கிடைக்கும். ஏன்னா சனி பகவான் வக்கரத்தில் இருக்கு, குரு வக்கரமாகக்கூடிய காலங்களில் நல்ல ஒரு வேலை வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். இப்போ ஏழரை சனி விடுதலையாக ஒரு ஃபீல் இந்த காலகட்டங்களில் கிடைக்கும். இப்பத்துலேருந்தே உங்களுக்கு ஏழரை சனி விடுதலை அப்படின்னு நினச்சிக்கலாம் நீங்கள். நல்ல ஒரு முன்னேற்றம் உண்டு. வேலை ரீதியாக, தொழில் ரீதியாக கடன் பிரச்சனைகள் இந்த காலகட்டங்களில் தீரும். பொதுவாகவே ராகு தசையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றமான காலம் அப்படின்னு சொல்லலாம். திருமணம் ரீதியாக முயற்சி பண்ணுறீங்க அப்படின்னாக்கா இப்போ 24 வயசுக்கு மேலே ஆகிப்போச்சு, திருமணம் பண்ணணும், படிப்பெல்லாம் முடிச்சுட்டு வேலையில் இருக்கிறீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு திருமண வாய்ப்புகளை கொடுக்கும். சூரிய சந்திர நட்சத்திரங்களுக்கு திருமண வாழ்க்கையை நிர்ணயிக்கக்கூடிய கிரகம் ராகு. ஏன்னா திருமண வாழ்க்கையை அமைச்சிக்கக்கூடிய காலகட்டங்களில் இந்த ராகு தசை நடக்கும். அப்போ ராகு தசைக்கு வந்து பலன்கள் சொல்லணும்னாக்கா நிறைய பலன்கள் எடுக்கணும், நிறைய டீட்டெயில் எடுக்கணும். குரு தசையோ சனி தசையோ மற்ற எந்த கிரக தசைகளாக இருந்தாலும் அதுக்கு வந்து அந்த ஆதிபத்தியத்துக்கு நம்ம பலன்களை சொல்லிடலாம். ஆனால் ராகு கேதுக்கு மட்டும் வீடு கொடுத்த கிரகத்தை பொறுத்து தான். உங்கள் சுய ஜாதகத்தில் 12 கட்டங்களில் எங்கே இருக்குன்னு தெரியாது, அது உங்கள் சுய ஜாதகத்தை பார்த்தா சொல்ல முடியும். அப்படி இருக்கும்போது இப்போ வீடு கொடுத்த கிரகம் நல்லா இருந்ததுனாக்கா ஒரு நல்ல திருமண வாழ்க்கை இந்த காலகட்டங்களில் அமையும். இல்லை அப்படின்ற பட்சத்தில் நிறைய தடைகளை கொடுக்கும். இந்த வக்கர காலங்கள்லேயும் நிறைய பேருக்கு தடைகளை கொடுக்கும். அதாவது வீடு கொடுத்த கிரகம் ராகு பகவானுக்கு நல்ல ஒரு நிலைமையில இருந்துச்சுனாக்கா இந்த காலகட்டங்களில் திருமண வாய்ப்புகள் உறுதியாக இருக்குது. ராகு பகவானுக்கு வீடு கொடுத்த கிரகம் மறைவு ஸ்தானங்களில் இருக்குது அப்படின்ற பட்சத்தில் நிறைய தடை தாமதங்கள் உண்டு, மன உளைச்சல்கள் உண்டு. கொஞ்சம் கவனமாக இருக்கணும். நீங்கள் ஏழரை சனி முடிஞ்ச பிறகு நீங்கள் திருமணம் பற்றி யோசிக்கலாம். இப்போதைக்கு நீங்கள் திருமணத்தை பற்றி யோசிக்காமல் இருக்கிறது நல்லது. திருமணம் ஆகிப்போச்சு, கணவன் மனைவிக்குள்ள நிறைய கருத்து வேறுபாடு, பிரிஞ்சிருக்கிறீங்க, சேர்ந்து வாரத்துக்கான வாய்ப்பு. 2 ராஜ கிரகங்கள் வக்கரமாக இருக்கும்போது இந்த காலகட்டங்களை சேர்ந்து வாரத்துக்குண்டான வாய்ப்பு கிடைக்கும். உங்கள் சுய ஜாதகத்தில் 2, 7 பாதிப்புகள் இருந்துச்சுனாக்கா நீங்கள் டைவர்ஸ்க்காக அப்ளை பண்ணியிருப்பீங்க இல்லையா, டைவர்ஸ் கிடைச்சி மறுமணம் அமைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. 2, 7 பாதிப்பு இல்லை, 2, 7 நல்லா தான் இருக்குது அப்படின்னாக்கா உடனடியாக சேர்ந்து வாரத்துக்கான வாய்ப்புகளை இந்த காலகட்டங்களை கொடுக்கும். நீங்களா ஒரு தனிச்சு முடிவெடுக்கக்கூடிய சூழ்நிலையை கொடுக்கும். இது வரைக்கும் யாரையோ நம்பி இருந்திருப்பீங்க, இப்போ வந்து நீங்கள் தனிப்பட்ட முறையில் நீங்களே வந்து சுயமாக முடிவெடுக்கக்கூடிய சூழ்நிலையில் கொடுக்கும். தன்னம்பிக்கை இந்த காலகட்டங்களில் வரும். ஏன்னா ஏழரை சனி விடுதலை ஆக போகுது. இப்போ சனி வக்கரத்தில் இருக்குது, குரு வக்கரத்தில் இருக்குன்ற பட்சத்தில் நல்ல ஒரு மாற்றங்கள் உண்டு. வேலை ரீதியாக பெண்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா சுப கடன்கள் அதிகமாக வாங்கியிருப்பீங்க. வீட்டுக்கு தேவையானது நிறைய கடன்கள் இருக்குல்லையே, அந்த கடன்கள் இந்த காலகட்டங்களில் மாறும். சொந்த பந்தங்களில் நிறைய நெருக்கடிகள் அனுபவிச்சிருந்தீங்களா, அதெல்லாம் இந்த காலகட்டங்களில் இருக்காது. 30 வயசுக்கு மேலே 46 வயசு வரைக்கும் குருதசை. குருதசை நடக்கக்கூடிய நபர்கள் இந்த திருவோண நட்சத்திரக்காரர்களுக்கு குருதசை அப்படின்னாவே யோகா தசை கிடையாது. இந்த ராசிக்கும் இந்த லக்னத்துக்கும். வேற லக்னமாக வந்து அந்த லக்னத்துக்கு யோகராக வந்தால் ஓரளவுக்கு பரவாயில்ல, ஓரளவுக்கு தான் சொல்ல முடியும் இந்த குரு தசையில. ஏன்னா ராசிக்கு யோகாதிபதினு சொல்லக்கூடியவர் இல்லை, அவயோகம் செய்யக்கூடிய கிரகம் தான் இந்த குரு பகவான். அப்போ ஏழரை சனி காலகட்டங்களில் ஏழரை சனி விடுதலையான பிறகுதான் உங்களுக்கு நல்ல பலன்கள். இப்போ சனி வக்கரத்தில் இருக்குன்ற பட்சத்தில், சனி வந்து ரெண்டாம் இடத்துல குடும்பஸ்தானத்தில் வக்கரமா இருக்குன்ற பட்சத்தில் குரு பகவானும் வக்கரமா இருக்கு. அப்போ நல்ல பலன்கள் இந்த காலகட்டங்களில் உண்டு. ஏழரை சனி விடுதலை ஆகிறதுக்கு முன்னாடியே உங்களுக்கு நிறைய பலன்கள் இந்த காலகட்டங்களில் கிடைக்கும். ரொம்ப லேட்டாகி திருமணம் ஆகாத நபர்கள் திருமணத்துக்காக வெயிட் பண்றீங்க அப்படின்னாக்கா திருமணத்துக்கு உண்டான காலகட்டம்னு சொல்லலாம். இது வரைக்கும் திருமணம் ஆகலை அப்படின்னாக்கா திருமணம் முன்னேற்றங்கள் உண்டு. திருமணத்துல வந்து நிறைய நெருக்கடிகள், இரண்டாவது திருமணத்துக்காக வெயிட் பண்றதுனாலும் இரண்டாவது திருமணம் இந்த காலகட்டங்களை நீங்க அமைச்சிக்கலாம். கூடுதலாகவே கிடைக்கும். இது ஒரு நல்ல பலன்களா, திருமணத்துக்கு உண்டான பலன்களா கிடைக்கும் இந்த குரு தசையில. சுய தொழில் பாதிப்பு, இது வரைக்கும் நிறைய பாதிப்புகளை கொடுத்துருங்க, எந்த ஒரு வருமானமும் இல்லை, எப்படி பார்த்தாலும் தொழிலில் எனக்கு இன்கமே இல்லை, எந்த ஒரு வளர்ச்சியும் இல்லாமல் இருக்க, ரொம்ப நாளாக கிட்டத்தட்ட 2018லேருந்தே எனக்கு நிறைய கஷ்டம் மேலே கஷ்டம் அப்படின்னு நினச்சிங்கனாக்கா இப்போ விடுதலையாக போகுது. எல்லாமே உங்களுக்கு வந்து கஷ்ட காலங்கள் விடுதலையாக போகுது, மன நிம்மதி கிடைக்க போகுது. இந்த தசா புத்தி ரீதியாக இருந்து வந்த பாதிப்புகள் விலக போகுது, கடன் பிரச்சனைகள் தீரும். நிறைய நாளாக நோயில் அவசப்பட்டிருப்பீங்க, மருத்துவ செலவுகள் எடுத்திருப்பீங்க, தீராத நோயாக இருக்கும், அதெல்லாம் வந்து தீரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. மன அழுத்தத்திலேருந்து வெளியே வருவீங்க. குடும்பம் சார்ந்த பொருளாதாரத்தில் நல்ல ஒரு வளர்ச்சி பார்க்கலாம். இந்த நேரங்களில் கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுகள் எதனா இருந்துச்சுனாக்கா அதெல்லாம் மாறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. பிள்ளைகளால் தொல்லை, மகள்களால் தொல்லை, இதெல்லாம் நிறைய நெருக்கடிகளை பார்த்துருப்பீங்களா, எதுவுமே சொல் பேச்சு கேட்டிருக்காது. அதில் எல்லாமே உங்களுக்கு வந்து கட்டுக்குள் வரும். சொந்த பந்தங்கள் கட்டுக்குள் வரும். மன நிம்மதி இந்த காலகட்டங்களில் கிடைக்கும். வேலை செய்கிற இடத்துல வந்து ப்ரொமோஷன் கிடைக்கல, நம்மளை விட திறமை கம்மியாக இருக்கிறவங்க கூட நல்ல ஒரு வளர்ச்சியில் இருக்கிறாங்க, நல்ல ஒரு பொசிஷனில் இருக்கிறாங்க. ஆனால் நம்ம வளர முடியல, இவ்வளோ திறமையை வச்சுக்கிட்டோம் நம்ம வளர முடியலன்னு நினச்சிங்கனாக்கா தகுதியான வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். உங்கள் திறமைக்கேற்ற ஒரு வேலை வாய்ப்பு கிடைக்கும், ப்ரொமோஷன் கிடைக்கும். இந்த நேரங்களில் சம்பள உயர்வு எல்லாமே உங்களுக்கு தேவையானது. இந்த குரு வக்கர காலங்களில் நல்ல ஒரு மேன்மையை பார்க்கலாம். 46 வயசுக்கு மேலே 65 வயசு வரைக்கும் சனி தசை. சனி தசை நடக்கக்கூடிய நபர்கள், இந்த மத்தியம வயசில் வரக்கூடிய சனி தசை ப்ளஸ் வந்து ஏழரை சனி கடுமையான காலகட்டங்களாக இருந்திருப்பீங்க. இப்போ வந்து 2018க்கு முன்னாடி உங்களுக்கு நல்ல ஒரு வளர்ச்சி இருந்திருக்கும். 2018க்கு முன்னாடி நல்ல ஒரு வளர்ச்சியில் இருந்திருப்பீங்க. தொழில் வளர்ச்சி, அது இல்லாத தொழிலில் நல்ல ஒரு மேன்மை, குடும்பம் சார்ந்து ரொம்ப சந்தோஷங்களாக இருந்திருப்பீங்க. ஆனால் 2018க்கு பிறகு என்னைக்கு இந்த ஏழரை சனி ஆரம்பிச்சதோ அன்னைக்குலேருந்து நிறைய கடுமையான கெடுபலன்களை பார்த்துட்டு வரேன். வருஷ வருஷம் குரு வக்கரமாகுது, எந்த ஒரு பலன்களும் இல்லை. இந்த வருஷம் குரு பகவான் வந்து வக்கரமாகிறதுனால ஒரு நல்ல பலன்கள் கிடைக்குமா அப்படின்னு பார்ப்பீங்க. ஏன்னா சனி வக்கரத்தில் இருக்குது, குடும்பஸ்தானத்தில் வக்கரத்தில் இருக்குது. போன வருஷம் வந்து அவிட்ட நட்சத்திரத்தில் வந்து சனி பகவான் வக்கரமானதுனால நல்ல பலன்கள் இல்லை. இப்போ வந்து குடும்பஸ்தானத்தில் சனி பகவான் வக்கரமாக இருக்கிறதுனால, 5ஆம் இடத்துல குரு பகவான் வக்கரமாகிறதுனால நல்ல ஒரு பலன்கள் உண்டு. பசங்களால் ஒரு நல்ல ஒரு வளர்ச்சி, திருமணம் பண்ணி பார்க்கறது, சுப விசேஷங்கள், வீடு கட்டுறது, வீடு குடுத்தனம் போகிறது, இது எல்லாமே இந்த காலகட்டங்களில் நடக்கும். நிறைய பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நபர்கள் இந்த மகர ராசியில் இருக்கக்கூடிய திருவோண நட்சத்திரக்காரர்கள், அதுலேயும் சனி தசையில் பாடாப்பட்டிருப்பீங்க. இது குரு வக்கர காலங்களில் நல்ல ஒரு வளர்ச்சி பார்க்கலாம். கவர்மெண்ட்ல இருக்கக்கூடிய நபர்களாக இருந்தாலும் சரி, தனியார் துறையில் வேலை பார்க்கக்கூடிய நபர்களாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு நல்ல ஒரு மேன்மை உண்டு. பொருளாதார வகையில் நல்ல ஒரு வளர்ச்சி பார்க்கலாம். உங்களுக்கு வேலை ரீதியாக நல்ல ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கிறது, சம்பள உயர்வு கிடைக்கிறது, இது எல்லாமே தனியார் துறையில் இருக்கக்கூடிய நபர்களாக இருந்தாலும் சரி நல்ல ஒரு மேன்மை உண்டு. சனி தசையில் பாதிக்கப்பட்டிருந்தீங்கன்னாக்கா அந்த பாதிப்புகள் இந்த காலகட்டங்களில் இருக்காது. 66 வயசுக்கு மேலே 83 வயசு வரைக்கும் புதன் தசை. புதன் தசை நடக்கக்கூடிய நபர்கள், புதன் தசையில் இருக்கக்கூடிய நபர்கள் இந்த திருவோண நட்சத்திரக்காரர்களுக்கு பெருசாக கடன்கள் அதிகமாக இருக்கும். ஏன்னா 6ஆம் அதிபதி தசை, 9ஆம் அதிபதி தசை. பாக்கியஸ்தானத்துக்கு அதிகமாக அவர் கடமைப்பட்டதை விட 6ஆம் இடத்துக்கு தான் அதிகமாக கடமைப்பட்டிருப்பார் இந்த மகர ராசிக்கு. ஏன்னா மகர ராசிக்கு அதிகமாக எடுத்த உடனே ஒரு கடனை கொடுத்துரும், சுப கடனை கொடுத்துரும் இந்த புதன் தசையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு. ஆனால் இந்த புதன் தசையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு குரு வக்கரமாகும்போது விரையாதிபதினு சொல்லக்கூடிய சுப விரயங்களை அதிகமாக கொடுப்பார். கடன் சார்ந்து கடன் பிரச்சனைகளை தீர வைப்பார். நோய் இருந்துச்சுனாக்கா நோய் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் உங்களுக்கு தீரும். ஏதாவது மணி போய் லாக் ஆயிருந்ததுன்னு வச்சுக்கலாம், இப்போ பணம் லாக் ஆயிருக்கு ஒரு இடத்துல, அந்த லாக்கான பணமெல்லாம் வந்து சேர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதாவது கொடுத்த பணம் வரும், நீங்கள் வாங்கின பணத்தை வட்டி முதலமாக கட்டக்கூடிய சூழ்நிலைகளை இந்த புதன் தசையில் இருக்கக்கூடிய நபர்கள் இருக்கும். பூர்வீக சொத்து எப்படி பார்த்தாலும் புதன் தசையில ஒரு பூர்வீக சொத்துல பிரச்சனைகள் வரும், இல்லைனாலும் அது ஏற்படுத்தி கொடுக்கும். இப்போ வந்து பூர்வீக சொத்துல இந்த ஏழரை சனி காலகட்டத்தில் கண்டிப்பாக ஒரு சொத்து பத்தெல்லாம் இழந்திருப்பீங்க. இல்லைன்னா சொத்து வாங்கி போட்டு அதில் பிரச்சனைகள் இருப்பீங்க. அந்த பிரச்சனைகள் இந்த குரு வக்கர காலங்களில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை பார்க்கலாம். 83 வயசுக்கு மேலே 90 வயசு வரைக்கும் கேது தசை. இப்போ கேது தசை நடக்கக்கூடிய நபர்கள், கேது அப்படிங்கிறது உங்கள் சுய ஜாதகத்தில் எங்கே இருந்தாலும் சரி, குருவோட வீட்டில் இருந்தால் மட்டும் உடல்நல பாதிப்புகளை கொடுக்கும். மற்ற எங்கே இருந்து தசை பண்ணாலும் சரி நீங்கள் கவலைப்பட தேவையில்ல. கேது தசையில் இருக்கக்கூடிய நபர்கள் உணவு பழக்க வழக்கங்களில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. நோய் நொடி பிரச்சனைகள் வரத்துக்கான வாய்ப்புகளை அதிகமாக கொடுக்கும் இந்த குரு வக்ர காலங்கள். 2 ராஜ கிரகங்கள் வக்ரமாகிறது இந்த வயது காலகட்டத்தில் அந்த அளவுக்கு நல்லதில்லை. ஏன்னா மன அழுத்தத்தை கொடுக்கும், மனசார்ந்த பிரச்சனைகளை கொடுக்கும். கொஞ்சம் கவனமாக இருங்க. எதையுமே வந்து நீங்கள் அனுசரித்து போகிறது இந்த காலகட்டங்களில் நல்லது. இந்த திருவோண நட்சத்திரக்காரர்களுக்கு தசாபுத்தி ரீதியாக குரு பகவான் வக்ரமாகக்கூடிய காலங்களில் நல்ல ஒரு மேன்மையும் பொருளாதார வளர்ச்சியை கொடுப்பார். நன்றி.